Update news தெரிஞ்சுக்கொள்ள We Star சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். ஹலோ வியூவர்ஸ், கடந்த இரு தினங்களாக பார்த்தீங்கன்னா இளையராஜாவோட 75 விழா வந்து பிரம்மாண்டமாக சென்னையில் YMCA மைதானத்தில் நடந்து வந்தது. இதில் பார்த்தீங்கன்னா நிறைய திரைக்கலைஞர்கள் வந்து கலந்துக்கிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். இந்த விழா வந்து ஆரம்பத்தில் கொண்டாடும் போதே நிறைய பிரச்சனைகள் இருந்தது அப்படின்னே சொல்லலாம். இந்த விழா கொண்டாடக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவே நடிகர் சங்கத்தில் பூட்டு போட்டது. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த விழா கொண்டாடினா இதில் வர காசுலாம் வச்சு அவங்க திரும்ப ஏமாத்துருவாங்க அப்படிங்கிற மாதிரி vishal மேலே பயங்கரமான வந்து எதிர்த்தரப்பினர் வந்து கோபத்தில் இருந்தாங்க அப்படின்னே சொல்லலாம். அதெல்லாம் மீறி கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த விழாவை நடத்தியே தீர்வோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார் vishal அவர்கள். அதே போல் பார்த்தீங்கன்னா கடந்த இரு தினங்களாக வந்து நடத்திட்டு இருந்தாங்க. அதுவும் வெற்றிகரமாக நடத்தியிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். நிறைய திரைப்பிரபலங்களுக்கு பார்த்தீங்கன்னா அழைப்பு விடுத்திருந்தாங்க. ஆனால் முக்கியமான நடிகர்கள் ரஜினி, கமல் அவர்கள் வந்திருக்காங்க. ஆனால் அடுத்தபடியாக இருக்க ajith அவர்கள், விஜய் அவர்கள் போன்றோர் வரவில்லை. இதனால் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பயங்கர காண்டில் இருக்காங்க அவங்க மேலே அப்படின்னே சொல்லலாம். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா vishal அவர்கள் என்ன சொன்னாருன்னா, நாங்கள் வந்து எல்லாருக்குமே அழைப்பு விடுத்திருக்கோம், ஹிந்தி நடிகர்களுக்கும் அழைப்பு விடுத்திருக்கோம், அதே போல் பார்த்தீங்கன்னா சவுத்தில் இருக்கவங்களுக்கு எல்லாருக்கும் நிறைய பேத்துக்கு அழைப்பு விடுத்திருக்கோம், தமிழக அரசியலில் உள்ளவங்களுக்கு கூட அழைப்பு விடுத்திருக்கோம் அப்படிங்கிற மாதிரி vishal அவர்கள் சொல்லியிருந்தார். ஆனால் பார்த்தீங்கன்னா முக்கியமானவங்க யாரும் அதிகமாக வரல அப்படின்னு தான் சொல்லணும். ரஜினி, கமல் அவர்கள் மட்டும்தான் வந்திருக்காங்க. அதே போல் மற்ற முக்கியமான நடிகர்கள் ஒரு சில நடிகர்கள் எல்லாருமே வந்திருந்தாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா தற்போது இந்த பேச்சு வந்து எதை பக்கம் திரும்பி இருக்குன்னா ajith சார் பக்கம் தான் திரும்பி இருக்கு. ஏன்னா ajith அவர்கள் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு விழாலையுமே பங்கேற்றிருக்கிறதே இல்லை. இது குறித்து கடந்த ஒரு ஒரு வருடமாகவே பார்த்தீங்கன்னா ajith சார் மேலே நிறைய பேர் பயங்கர கோபத்தில் இருக்காங்க. அதாவது தன்னோட படமே ப்ரமோஷனாக இருந்தால் கூட அவர் வரதில்லை அப்படின்னே சொல்லலாம். அப்படி என்ன அவர் வந்து எதுக்கும் கலந்து கொள்ள மாட்டேங்கிறாரு, அப்படி என்ன அவருக்கு நடந்தது அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கேள்வி கூட எழுப்புறாங்க. கண்டிப்பாக வர முடியாது அப்படிங்கிற பட்சத்தில் ஏதோ ஒரு இதில் வந்து வராமல் இருக்கலாம், ஆனால் எல்லாத்துலேயுமே வரதில்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு மேடையில் vishal அவர்கள் கூட பயங்கர கோபமாக சொல்லியிருப்பாரு, ajith, Vijay போன்றவருக்கெல்லாம் அழைப்பு விடுத்திருக்கோம், ஆனால் யாரும் வரல, அது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி vishal அவர்களே மேடையில் சொல்லியிருப்பார். இதே போல் பார்த்தீங்கன்னா இவருக்கு எதிரணின்னு ஒரு அணி இருக்குது. அந்த அணிலேருந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வரல அப்படின்னே சொல்லலாம். அவங்க கண்டிப்பாக வரவே மாட்டாங்க, ஏன்னா அவங்க தான் வந்து இதை நடத்தவே கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ இது போல் பார்த்தீங்கன்னா இவங்களுக்குள்ளேயே நிறையவே சிக்கல் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். மேலும் இந்த தகவல் குறித்து உங்களோட கருத்து என்ன? ajith அவர்கள் கலந்து கொள்ளாதது சரின்னு நினைக்கிறீங்களா, இல்லை அவர் கலந்துருக்கணும்னு நினைக்கிறீங்களா அப்படிங்கிறத கீழே கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இதே போல பல தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.